வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஇ சட்டம் என்று சொல்லக்கூடிய இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ஏழை மாணவர்கள் அரசின் நிதி உதவியுடன் தனியார் பள்ளிகளில் இலவச கல்வி பெற மாணவர் சேர்க்கைக்குண்டான அறிவிப்பு இன்னும் வெளியாகாமல் இருப்பதால் பெற்றோரின் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாகவே ஆர்டிஇ சட்டத்துக்கு உண்டான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி அப்ளிகேஷன் எண்ட் ஆகிற டேட் மே இருபதாம் தேதி வைத்திருந்தார்கள். மே மாத இறுதிக்குள் குழந்தையின் அட்மிஷன் எல்கேஜி மற்றும் ஒன்றாம் வகுப்புக்கு நடைபெற்று முடிந்தது. ஆனால் மே இரண்டு தேதி ஆகிவிட்டது. இதுவரை இந்த ஆன்லைன் போர்ட்டலுக்கு உண்டான அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட் ஆகவில்லை. இதுக்குண்டான எந்த ஒரு அறிவிப்பும் வராததால் பெற்றோரின் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆர்டிஇ எனப்படும் குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் அனைத்து தனியார் சுயநிதி பள்ளிகளிலும் ஏழை குழந்தைகளுக்கு எல்கேஜி மற்றும் முதலாம் வகுப்பில் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அவர்களுக்கு கல்வி கட்டணத்தை மாநில மற்றும் மத்திய அரசுகள் வழங்குகின்றன. இந்த நடைமுறை இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டிலிருந்து பின்பற்றப்படுகிறது. அதன்படி மாணவர் சேர்க்கை ஏப்ரல் இரண்டில் துவங்கி மே இருபத்தி ஒன்பதுக்குள் முடிக்கப்பட வேண்டும். வழக்கமாக ஏப்ரல் இரண்டாவது வாரத்துக்குள் மாணவர் சேர்க்கை அறிவிப்பு R T E admission dot T N schools dot G O V dot I N என்ற இணையதளத்தில் தமிழக அரசால் வெளியிடப்படும். இந்த ஆண்டு மே மாதம் துவங்கியும் இதற்குண்டான அறிவிப்பு வெளியாகவில்லை. இணையதளத்தில் கடந்த ஆண்டு அறிவிப்பு மட்டுமே உள்ளது. இதனால் தாங்கள் விரும்பும் தனியார் பள்ளியில் குழந்தைகளை சேர்க்க விரும்பும் பெற்றோர் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். தனியார் பள்ளியில் மாணவர் சேர்க்கை முடிந்ததாக கூறப்படும் நிலையில் அரசு உடனடியாக அறிவிப்பை வெளியிட்டு ஏழை குழந்தைகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்ட ஆசிரியர்களும் மத்திய அரசு நிதி ஒதுக்காத நிலையில் மாநில அரசே ஊதியம் வழங்கியது போல இந்த திட்டத்துக்கு தமிழக அரசே நிதி ஒதுக்க வேண்டும் என பெற்றோர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மத்திய அரசு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துக்கான நிதியை வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் எட்டாயிரம் பள்ளியில் படித்த எழுபத்தைந்தாயிரம் குழந்தைகளுக்கு நிதி வழங்க முடியவில்லை. எனவே இந்த ஆண்டு சேர்க்கை துவக்குவதில் தாமதமாகிறது. மத்திய அரசு நிதி வழங்காததால் ஆர்டிஇ மாணவர்களுக்கான கல்வியை செயல்படுத்த முடியாத நிலை உள்ளது என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் சட்டசபையில் தெரிவித்துள்ளார். எனினும் மத்திய அரசின் நிதியை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம் என்று சட்டசபையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு எப்போது தொடங்கும் ஆர்டிஇ அட்மிஷன் என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.